ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிச்சதும் கார்த்தி, அபிராமி, தீபா எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. எங்க பார்த்தோம்னா ரியா வந்து அந்த இடத்துல சமக்கான்ல இருந்துட்டு இருக்காங்க. கடைசியா ரியா, ஐஸ்வர்யா, ரம்யா மூணு பேருமே கிளம்புறாங்க. அப்பன்னு பார்த்தா ஆனந்த் வந்து ஏய் ரியா நில்லு அப்படின்னு ரியா கண்ணத்திலே அடிக்கிறாங்க. இப்போ நீ எதுக்கு என்ன அடிச்ச அப்படின்னு ரியா கேட்டதும், நீ பண்ண தப்புக்கு அடிக்காம உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்களா துரோகி, இப்படி என்ன ஏமாத்தி முட்டாளாக்கிட்டே உன்னை நான் உயிரோடைய விட மாட்டேன் அப்படின்னுட்டு மறுபடியும் அடிக்க போறாங்க. அப்போ ரியா வந்து ஆனந்த் கையை வந்து பிடிச்சு தடுத்து நிறுத்தி, இங்க பாரு, முறைப்படி பார்த்தா நான் தான் உன்னை கொல்லணும், என்ன நான் வந்து குத்துக்கல்ல மாதிரி நின்னுட்டு இருக்கேன், நீ என்னடா அந்த மீனாட்சியை கூட்டிட்டு போய் அத்து மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற, நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க, இங்க பாரு, நீ எதுக்காக வந்த, நீ பண்ண கேடித்தனம் எல்லாத்தையும் மது எடுத்த அந்த வீடியோவை காட்டி காமிச்சிட்டான் அப்படிங்கிறதும் ரியா வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஓஹோ காமிச்சிட்டானா, ஆமா நான் பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் உன்னை கல்யாணம் பண்ணேன், இப்போ உன்னால என்ன பண்ண முடியும், இங்க பாரு, நீ சட்டப்படி என் கழுத்துல கட்டின தாலி இப்போ என் கழுத்துல இருக்கு, அப்படி பார்த்தா இனி நான் தான் உன் பொண்டாட்டி, மீனாட்சிக்கு தான் நீ கட்டின தாலியே கழுத்துல இல்லையே, சோ அவளை டிவோர்ஸ் பண்ணிட்டு என் கூட ஒழுங்கா வாழ்ற வழியை பாரு, இல்லையா அதுக்கு பிறகு நான் அடிக்கிற அடி ரொம்ப மோசமா இருக்கும் அப்படின்னதும் உன்னெல்லாம் உயிரோட விட்டு வச்சதாண்டி தப்பு, உன்னை இங்கேயே கொண்டு போடுற அப்படின்னுட்டு ஆனந்த் ரியா கழுத்தை வந்து பிடிக்கலான்னு போகும்போது ரம்யாவும் ஐஸ்வர்யாவும் தடுத்து நிறுத்துறாங்க. மாமா இங்க பாருங்க மாமா, இவ கூட எல்லாம் நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, பிளீஸ் மாமா விட்டுருங்க, அதான் உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சுல, ஃபர்ஸ்ட் வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும் போது இங்க பாரு வீட்டு பக்கம் வந்துடாத, வந்தேன்னா உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சண்டை போட்டுட்டு ஆனந்த் வந்து கிளம்பிடுறாங்க. எங்க பார்த்தோம்னா நம்ம ஐஸ்வர்யா வந்து இங்க பாரு, இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு நீ அந்த வீட்டு பக்கம் வராம இருக்கிறதா உனக்கு சேஃப்டி, ஏன்னா வராம இருக்கணும், இங்க பாருங்க ஆண் கண்ணு தாலி என் கழுத்துல இருக்கு, அப்படி பார்த்தா அந்த வீட்டுல எனக்கு மீனாட்சிக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை பல மடங்கு எனக்கு இருக்கு, நான் கண்டிப்பா வருவேங்கிற மாதிரி ரியா வந்து சொன்னது, நீ என்னவோ பண்ணு, எனக்கு பயமா இருக்கு, நான் உன் கூட பேசுறத பார்த்தா என்னையும் தப்பா நினைச்சிருவாங்க அப்படின்னுட்டு ஐஸ்வர்யாவும் எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த பக்கம் ரியா வந்து செம்ம டென்ஷனா இருந்துட்டு இருக்காங்க. ஏ தீபா, எல்லாத்துக்கும் காரணம் நீதான், விடமாட்டேன்டி, எப்படி ஆனந்தினி என்கிட்ட இருந்து பிரிச்சியோ அதே மாதிரி கார்த்திக் இருந்து உன்னை பிரிச்சு தன்னை தனிமரமா நடுத்தெருவுல நிப்பாட்டல என் பேரு வந்து ரியா இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு பாக்குறாங்க. பக்கத்துல ரம்யா இருக்காங்க. பிளீஸ் ரம்யா மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் என்னால சும்மா இருக்க முடியாது, உங்க ஃப்ரெண்டுங்கிற காரணத்துக்காக நான் அந்த தீபாவை கொல்லாம விட மாட்டேன்னு நினைக்காதீங்க அப்படிங்கிறதும், இங்க பாரு ரியா, தீபாவை நீ போட்டு தள்ளுறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு ரம்யா சொல்றாங்க.
இதுகிட்ட ரியா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. ரம்யா எனக்கு புரியல, இங்க பாருங்க, உங்களுக்கு எப்படி அந்த தீபா எதிரியோ அதே மாதிரி தான் அவன் எனக்கு எதிரி. என் கார்த்திகை தட்டி பறிச்சுட்டான். ஸோ இதுக்கு அப்புறம் நான் சும்மா இருக்க போறதில்லை. யாருக்கும் தெரியாத ஒரு உண்மையை நான் உங்ககிட்ட சொல்றேன். உனக்கு தெரியுமா கார்த்தியை நான் காதலிக்கிறேன் அப்படின்னதும் ரியா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னா இதுக்கு முதல் தீபாவுக்கு வந்து பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீங்களா அப்படின்னு ரியா கேக்குறாங்க. ஆமா, எல்லாத்துக்கும் காரணம் நீதான். எனக்கு தீபா எதிரி, உங்களுக்கு தீபா எதிரி, எதிரியோட எதிரி நண்பன் தானே. ஸோ இனி நம்ம ஃப்ரெண்ட்ஸ். அந்த தீபாவை கார்த்திகிட்ட இருந்து பிரிச்சு அவளை வீட்டை விட்டே விரட்டி அடிக்கணுங்கிற மாதிரி ரெண்டு பேருமே வந்து கை கோர்ப்பாங்க.